நடந்த சித்திரை தேர் திருவிழாவில் உணவு, மோர் மற்றும் குளிர்பானங்கள் அருந்தி பாதிக்கப்பட்டதால் இவ்வயிற்றுப்போக்கு ஏற்பட்டிருக்கக்கூடும்.
வயிற்றுப்போக்கு, வாந்தி, உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு நான்கு பேர் மரணம், ஐம்பதற்கும் மேற்பட்டோர் பாதிப்பு என்றவுடன் துடிதுடித்து போனார்கள் திருச்சி மக்கள்.
மெயின் ரீசன் இதுக்கு காரணமே ஜேஇ தான். இவ்வளவு பெரிய இழப்புக்கு காரணம் அவர். ஏன்னா நைட்ல ஒரு நோண்ட விடுறாரு.
நகராட்சி நிர்வாகம், நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் நேருவின் சொந்த தொகுதி திருச்சி மேற்கு திருச்சி மாநகராட்சியில் பத்தாவது வார்டு உறையூர் பணிக்கன் தெரு, மின்னப்பன் தெரு பகுதியில் வாந்தி, வயிற்றுப்போக்கு காரணமாக அடுத்தடுத்த உயிரிழப்புகளும் அதிர்ச்சியை உண்டாக்கியது. எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k.palaisawmy கண்டன அறிக்கை வெளியிட்டதுடன் சட்டசபையில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானமும் கொண்டு வந்தார்.
சித்திரை தேர் விழாவுக்கு அந்த பகுதியில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் போய் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே கொடுத்த பிரசாதத்தை, குளிர்பானத்தை, மோரெல்லாம் குடித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இந்த பகுதி மக்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படுகின்றது. இதை இந்த அரசு மறைத்து தவறான செய்தி வெளியிட்டிருக்கிறது. இது கண்டிக்கத்தக்கது.
அமைச்சர் நேருவின் தூதுவராக உயிரிழந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்கிறேன் என்று போலீஸ் பாதுகாப்புடன் வந்த திருச்சி மேயர் பிரச்சனையை திசை திருப்பும் வகையில் பேசியதால் கடும் கோபத்தை வெளிப்படுத்தி விரட்டிவிட்டனர் மக்கள்.
சித்திரை மாதம் உங்களுக்கு தெரியும், அன்னதானம் போடுவாங்க, நீர் நீர் நீர்மோர் இதெல்லாம் கொடுத்தாங்க. இதனால் வந்துச்சா, தண்ணீராக வந்துச்சுன்னா எதனாலும் பார்த்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள். இதை டெஸ்ட்டு நம்ம டெஸ்ட்டு பண்ணுறோம்,
வணக்கம்.
டெஸ்ட்டு பண்ணுறோம்.
தண்ணியால பிரச்சனை இல்லைங்கிறத சொல்லாதீங்க. ஏன்னா பத்து நாளைக்கு முன்னாடி பத்து நாளா பத்து நாளா இங்க இருக்கக்கூடிய வினோத்குமார் மைக்
இரு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, இரு. மைக் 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 நீட்.
திருவிழா நடந்து ஒரு வாரம் ஆச்சு.
நான்கு உயிர்களை இழந்த பிறகு திருச்சி மாநகராட்சி பணியாளர்கள் வீடு வீடாகச் சென்று நோய் தடுப்பு மாத்திரைகளை வழங்குவது, புதை சாக்கடை அடைப்பை நீக்குவது, குளோரின் பவுடர் தெளிப்பது போன்ற போட்டோஷூட் பணிகளிலும் ஈடுபட்டார்கள்.
மூன்றரை வயசு குழந்தை இறந்து போச்சு. அது இறந்ததுக்கு அப்புறமா தான் வந்து எல்லாம் பார்க்குறாங்க, வந்து சாக்கடையெல்லாம் நோண்டுறாங்க, எல்லா வேலையும் அப்போ தான் பார்க்குறாங்க. இந்த வேலையை வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே பார்த்துருந்தா அந்த குழந்தையோட உயிர் சேவாயிருக்கும். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, தண்ணினால எதுவுமே கிடையாது, அன்னதானம் வாங்கி சாப்பிட்டதுனால தான் சொல்கிறாங்க. அன்னதானம் நானும் தான் சாப்பிட்டேன், எங்கள் வீட்டில் இருக்கவங்களும் சாப்பிட்டாங்க. ஆனால் எங்களுக்கு எதுவும் ஆகலை.
இப்போது செய்கின்ற பணிகளை பதினைந்து நாட்களுக்கு முன்பே குடிநீரில் பிரச்சனை இருப்பதாக மக்கள் புகார் அளிக்கும் போதே சென்று பார்த்திருந்தால் நான்கு உயிர்களை இழந்திருக்க மாட்டோம். ஐம்பத்து மூன்று பேர் மருத்துவமனைகளில் சேர்ந்து அவதிப்பட்டிருக்க மாட்டார்கள். மக்களின் உணர்வுகளை மதிக்க தெரியாத திமுக அரசு எப்போதும் போல புகார் கொடுத்தவர்களையே குற்றவாளிகள் ஆக்குவதும் குற்றங்களை மூடி மறைப்பதுமாக இருக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டுகின்றனர்.
தண்ணியில பிரச்சனை இருக்கா இல்லையாங்கிறது நீங்க டெஸ்ட் பண்ணி சொல்றீங்க. ஆனா எதன் அடிப்படையில எதை டெஸ்ட் பண்ணி கமிஷனர் வந்து சாப்பாட்டுல தான் பிரச்சனை எப்படி சொன்னார்? அவரு அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஆதாரம் வச்சிருக்காரு அவரு.
நான் எல்லாத்திட்டுமே கொண்டு வந்து காட்டியிருக்கேன். இப்போ அஞ்சு நாளைக்கு முன்னாடியே காட்டியிருக்கிறேன் தண்ணி இப்படி வருதுன்னு. இதில் வந்து வாந்தி எடுத்து இப்போ ஒரு குழந்தை இறந்தது மிச்சம். ரெண்டு பிள்ளைய பொம்பளை பிள்ளைய விட்டுட்டு அவங்க இறந்துருக்குறாங்க. ல லலிதாங்கிறவங்க இறந்துருக்காங்க, அங்கிட்டு ஒருத்தவங்க இறந்துருக்காங்க வயசானவங்க. மூணு பேர் உயிர் போனது தான் மிச்சம்.
சாக்கடை தண்ணி கலந்து இந்த மாதிரி பிரச்சனை வருது. ஆனால் இது மாநகராட்சி எல்லாம் சரியாக கவனிக்கலன்னு சொல்லி இப்போ கொஞ்சம் இடையில கொஞ்சம் நாலு நாள் முன்னாடி பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணோம். இன்னமும் வாந்தி வயிற்றுல வந்து தான் இருக்குது பிள்ளைங்களுக்கு. ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டு போயிட்டு வந்திருக்காங்க. பெரிய ஆஸ்பத்திரியில் முப்பது பேர் தங்கியிருக்காங்க.
உறையூர் பகுதியில் நடந்த வெக்காளியம்மன் கோயில் திருவிழா அன்னதானத்தின் போது நீர்மோர் கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தபோது ஏதோ பிரச்சனை ஏற்பட்டிருக்கும் என்று உள்ளூர் மக்களை குற்றவாளிகளாக்க துடிக்கிறது stalin மாடல் அரசு. இனியாவது மக்கள் அனைவருக்கும் சுகாதாரமான குடிநீர் வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் அரசு.